Biryani எல்லாருக்குமே பிடிக்கும் தான். ஆனால் இந்த பிரியாணிக்காக வீக்கெண்ட் எப்போ வரும்னு வெயிட் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் காலேஜ் டைமில் இந்த angannan பிரியாணிக்காக. அப்படி ஒரு ஸ்பெஷல் மெமரிஸ் கொடுத்த இந்த பிரியாணியை இந்த ஸ்பெஷலான அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸோடு இருக்க Atomberg mixer grinder use பண்ணி தான் பண்ண போகிறோம். பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ கிளாஸாக காம்பேக்டாக இருக்குன்னு. நம்ம கிச்சனுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ angannan biryani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு biryani பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சூடானதும் biryani ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டு இது கூட ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா ரொம்ப சீக்கிரமே வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். பிரியாணிக்கு தேவையான ஒரு ரெண்டு தக்காளி வந்து சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம எப்பயுமே நினைப்போம் biryani மசாலா வந்துட்டு வறுத்து அரைச்சி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக ஃப்ளேவராக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு உண்மையை சொல்லட்டுமா, biryani ஸ்பைசஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கோர்ஸாக அரைச்சி பிரியாணியில் சேர்த்து பாருங்கள். அந்த இன்ஸ்டண்ட்டாக சேர்க்கும் போது ஃப்ளேவர் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இப்போ நான் அப்படி தான் ரெடி பண்ண போகிறேன். ஜார்லேயே biryani ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டு இது கூடவே கல்பாசி முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அப்படியே லிட்டு வச்சு லாக் பண்ணிவிட்டு கோர்ஸ் மோடில் எடுத்து ஆன் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் மசாலா ரெடி ஆகிடும். நம்ம பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணாலே அந்த மசாலா வந்துட்டு நைஸாக இருந்தால் அந்த அளவுக்கு நல்லாவே இருக்காது. அது ஒரு மாதிரி கோர்ஸாக இருந்தால் மட்டும்தான் biryani வந்துட்டு செம்ம டக்கராக இருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். இவ்வளோ கோர்ஸாக அரைக்கிறதுக்கு காரணம் ஆட்டம்பர்கில் இருக்க அந்த கோர்ஸ் மோட். இன்னொன்று முக்கியமாக fault indication mode one two த்ரீன்னு ஸ்பீட் மோடுமே இருக்கும். எந்த ஒரு மிக்சர் கிரைண்டருக்குமே மூணு ஜார் தான் இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு ஸ்பெஷலாக ஒரு சாப்பர் ஜாருமே இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டு சாப் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு சட்னி ஜார், அப்புறம் ஸ்பைஸ் கிரைண்டிங் ஜார், பேட்டர் ஜார்னு மூணு ஜார் வரும். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா இதில் வர லிட்டு நம்ம வந்துட்டு உள்ள ஸ்பைஸ் இல்லை வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் போட்டுட்டு அப்படியே லாக் பண்ணிவிட்டு நம்ம கை எடுத்துகிட்டு ஆன் பண்ணிட்டா ஈஸியாக கிரைண்ட் ஆகிடும். எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. இந்த angannan பிரியாணிக்குமே ரொம்ப ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட் இதுதான். நம்ம வந்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சின்ன வெங்காயம்னா கல்லில் போட்டு இடித்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி டெக்ஸ்சரில் தான் அந்த கோர்ஸ் மோட்லையுமே இருக்கும். இது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம சாப் பண்ணி வச்சிருந்த தக்காளி சேர்த்துட்டு அது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த ஃப்ரெஷ்ஷான மசாலாவும் சேர்த்துக்கணும். அந்த ஃப்ரெஷ்ஷான மசாலா போடும்போது அந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா செய்யும் போது என்னால் நிற்கவே முடியல, எப்படா செஞ்சு முடிச்சு சாப்பிடுவோம் தான் தோணுச்சு. இப்போ அது கூட clean பண்ண சிக்கனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனில் வந்து இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம், அதில் இருக்க தண்ணியிலே கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் சீரக சம்பா ரைஸ்க்கு ஒன்றே கால் அளவு தண்ணி சேர்த்துட்டு விட்டுருங்க. நல்லா கொதிக்கும் போது ஊற வச்சு சீரக சம்பா ரைஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் என்ன ஒரு முக்கியமான பொருள் சேர்க்கணும் என்னென்னா நெய். கடைசியாக நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தோசைக்கல் மேலே தம் போட்டுருங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சும்மா டக்கரான டேஸ்ட்டில் angannan biryani ரெடி. ஸோ நீங்களும் இந்த அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்க Atomberg mixer grinder வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம பிரியாணியும் ட்ரை பண்ணிவிடுங்க.